الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل الله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த அகில உலகத்தை படைத்து பரிபாலிக்கக்கூடிய அந்த ஏக இறைவனின் ஏகத்துவத்தை நமக்கு எடுத்துரைத்த நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்கள் குடும்பத்தார் மீதும் சத்திய சஹாபாக்கள் சஹாபி பெண்மணிகள் மீதும் மற்றும் இந்த ஏகத்துவத்தில் வாழ்ந்து ஏகத்துவத்திலே மரணித்த மூமின்கள் மீதும் இங்கு கூடியிருக்க நம் அனைவர் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். தியாகத்தில் வளர்ந்த இஸ்லாம் என்ற தலைப்பில் சில செய்திகளை பார்ப்போம்.
நமக்கெல்லாம் இந்த மார்க்கத்தை கற்றுத்தந்த முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவில் 40 வயதில் அல்லாஹ்வுடைய தூதராக நியமிக்கப்படுகிறார்கள். அப்படி அல்லாஹ்வுடைய தூதராக அவர்கள் ஏற்று அவர்களுடைய சொந்த பந்தம் மக்களுக்கு எல்லாருக்கும் இந்த ஏகத்துவத்தை எடுத்து சொல்லிக் கொண்டு இருக்கும்போது அவர்களுடைய சொந்த குடும்பத்திலிருந்தே எதிர்ப்பு கிளம்புகிறது. அவர்களுடைய பெரியத்தா எல்லாரும் எதிர்த்தாங்க, கடுமையாக எதிர்த்தாங்க. அப்படி பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் ஏகத்துவத்தை உறுதியாக எடுத்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அது நம்ம எல்லாருக்கும் தெரியும். பல பயன்களை கேட்டிருக்கோம். அப்படி எடுத்து சொல்லிட்டு இருக்கும்போது பல எதிரிகளை அவங்க சந்திக்க நேரிடுது. அப்படி சந்திச்சு அதுல உறுதியாக ஏகத்துவத்தை எடுத்து சொல்லி சகாபாக்களும் உறுதியாக இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுடைய உயிருக்கே ஆபத்து வரும்போது அல்லாஹ் ஹிஜ்ரத் பண்ண சொல்லி மதீனாக்கு போக சொல்றாங்க. அப்படி மதீனாக்கு ரசூல் அலைஹிஸ்ஸலாம் சகாபாக்கள் எல்லாரும் ஹிஜ்ரத் பண்ணி போய் அங்க இஸ்லாம் அல்லாஹ்வோட கிருபையில நல்லா வளர்ந்துச்சு. வளர்ந்தாலும் எங்க இஸ்லாம் இருந்தாலும் அங்க எதிர்க்கிறதுக்குன்னு ஒரு எதிரியை ஏற்படுத்திருப்பான் அல்லாஹ். ஏன்னா எதிர்ப்புல தான் வளரும் இஸ்லாம், தியாகத்துல தான் வளரும். அப்படி பல எதிர்ப்புகள் பல போர்களை சந்திச்சு ரசூல் அலைஹிஸ்ஸலாம் நன்றாக புரிவார்கள் அப்படிங்கிறது சேர்த்து சொன்னாங்க. அது எதை சொல்லுது, எதை காட்டுது? இஸ்லாம் இங்க தமிழ்நாட்டுக்குள்ள 1000 வருஷத்துக்கு முந்தைய வந்துருச்சு. சரி, எப்படி வந்துச்சு? அங்க இருந்து வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணாங்களா? வீடியோ கால் பேசினாங்களா? கிடையாது. 1400 வருஷத்துக்கு முந்தி இந்த மாமனிதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அந்த ஒரு வார்த்தை கேட்ட உடனே அவங்கவுங்களுக்கு வேலை வெட்டி இருக்கும்ல. அளவுக்கு ஒரு வேலை பார்ப்போம், கடை வச்சிருப்போம், பிசினஸ் பண்றோம், எலக்ட்ரிக் வேலை பார்க்குறோம், பிளம்பிங் வேலை பார்க்குறோம், தொழில் வச்சிருக்கோம், படிக்கிறவங்க படிக்கும். அப்படிங்கிற மாதிரி அன்னைக்கு 1400 வருஷத்துக்கு முந்தி உள்ள சகாபாக்கள் வாழ்ந்த மக்களுக்கு வேலை இருந்துச்சு, அவங்களுக்கு விவசாயம் இருந்துச்சு, அவங்களுக்கு வியாபாரம் இருந்துச்சு. அது எல்லாத்தையும் பார்க்கவும் செய்யணும்ல, அவங்க குடும்ப குட்டியும் பார்க்கணும்ல. ஆனா ரசூலா சொன்னதை கேட்டுட்டு எனக்கு என்ன சரி ரைட்டு நமக்கு ஏகத்துவம் கிடைச்சிச்சு போதும் அப்படின்னு இருந்தாங்கன்னா அவங்களும் அழகா சொர்க்கத்துக்கு போவாங்க, போக மாட்டாங்களாம் கிடையாது. ஏன்னா அவங்களும் அல்லாஹ்வோட ரசூலாட்ட பாடம் பயின்றவர்கள். அவங்க ஏகத்துவத்துல வாழ்ந்து மரணிச்சா கண்டிப்பா சொர்க்கம் போவாங்க இன்ஷா அல்லாஹ், சிறுக்கு வைக்காம இருந்தா. ஆனா அவங்க அது மட்டுமா செஞ்சாங்க? அதோட செஞ்சிருந்தா, அப்படி நின்று இருந்தா இஸ்லாம் இன்னைக்கு இங்க வந்திருக்குமா? யோசிச்சு பாருங்க. ரசூலா சொன்ன ஒரே காரணத்துக்காக பல தேசங்களுக்கு பிரிகிறாங்க, பல ஊர்களுக்கு, பல நாடுகளுக்கு. எப்போ இன்னைக்கு போற மாதிரி பிளைட்லயா போறாங்க? அன்னைக்கு பிளைட் உண்டா? 1440 வருஷத்துக்கு வந்து பிளைட் உண்டா?
இருந்த ஒரே அதிகமாக போகக்கூடிய ஒரு வாகனம் கேட்டீங்கன்னா குதிரை மட்டும்தான். அதுக்கு அடுத்து ஒட்டகம் தான். இதுல டிராவல் பண்ணி வராங்க. நல்லா யோசிச்சு பாருங்க. கிட்டத்தட்ட உங்களுடைய மனக்கதவை அப்படியே 1400 வருஷத்துக்கு முன்னாடி போயிருங்க. அன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள், விஞ்ஞான வளர்ச்சி, வாகன வசதி, இது எல்லாத்தையும் மனசுல நிறுத்துங்க. இந்த வரலாற, இந்த பயான, இந்த ஹதீஸ பல மேடைகள்ல பல ஜும்மாக்கள்ல நீங்க கேட்டிருப்பீங்க. ஆனாலும் ஒரு நிமிஷம் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ வச்சு பாருங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீங்க போய் மக்களுக்கு ஏகத்துவத்தை எடுத்து சொல்லுங்க, பிரச்சாரம் பண்ணுங்கன்னு சொல்லிட்டாங்க. சரி அப்படின்னு சொல்லிட்டு போனோம். ஆனா வண்டி வசதி இல்லை, நாங்க எப்படி பல நாடுகளுக்கு எப்படி போனோம் அப்படின்னு ஒரு நிமிஷம் அவங்க சிந்திச்சிருந்தாங்கன்னா, அவங்க பொண்டாட்டிக்குள்ள சொல்லி பேச்ச கேட்டு உட்கார்ந்து இருந்தாங்கன்னா, அவங்க ஏகத்துவத்தோட மறைச்சு அப்படியே பேருக்கு இஸ்லாம் இங்க வந்திருக்காரு. அல்லாஹ் காப்பாத்திட்டான். ஆனா அவங்க என்ன செஞ்சாங்க? சொன்னது யாரு? அல்லாஹ்வோட தூதர். இதுக்கு கூலி எங்க கிடைக்கும்? சரி இப்படி வாராங்களே, கஷ்டப்பட்டு வாராங்களே, அதுக்கு ஏதாவது பேங்க்ல டெபாசிட் போடுவாங்களா? இன்னைக்கு மாதிரி தலைமை இருக்கா? தலைமையில இருந்து ரூபா கொடுக்கறதுக்கு, இல்ல மக்கள்கிட்ட வசூல் பண்றதுக்கு எதுவுமே கிடையாது. அவங்க சொந்த காசு, அவங்க வச்சிருந்த குதிரை, அவங்க வச்சிருந்த ஒட்டகம், இதுல பயணப்பட்டு வராங்க. சில சகாபாக்கள் மனைவி மக்களோட வராங்க, சில சகாபாக்கள் தனியா வராங்க. இதை விட கொடுமை, வர்ற வழியில எத்தனோ சகாபாக்கள் நடுவழியிலேயே மரணிச்சிட்டாங்க. அப்ப அவங்களோட நிலைமையை யோசிச்சு பாருங்க. அல்லாஹ்வோட தூதர் சொல்லிட்டாங்க, இந்த ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும், தாவா பண்ணணும்னு வாராங்க இல்லையா? வர்ற வழியில அவங்களுக்கு நோய் வாய்ப்பட்டிருக்கும், ஒரு பாம்பு கடிச்சிருக்கும், ஏதாவது ஒரு அசௌகரியம் ஏற்பட்டு இறந்து கிடந்தாங்கன்னா அவங்களோட நிலைமை என்ன? அனாதை பணம் தானே கிட்டத்தட்ட. எப்படி எதுக்கு அதுக்காண்டி அவ்வளவு கஷ்டப்பட்டு போகணுமா? அவங்க அதை பார்க்கல. நான் அனாதையா செத்தாலும் சரி, நடுக்காட்டுல விழுந்து கிடந்தாலும் சரி, பாலைவனத்துல கிடந்தாலும் சரி, பாம்பு கடிச்சாலும் சரி, எனக்கு ஆர்டர் போட்டது அல்லாஹ்வோட தூதர், அதுக்கு கூலி மறுமையில கிடைக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு தியாகம் தான் அவங்கள வர வச்சது. சரி ரைட்டு, அல்லாஹ்வோட கிருபையில பல சகாபாக்கள் வந்துட்டாங்க. இந்தியாக்குள்ளேயும் வந்தாங்க, தமிழ்நாட்டுக்குள்ளேயும் வந்தாங்க, பல நாடுகளுக்கு போனாங்க, போய் வந்தாச்சு. சகாபாக்கள் அத்தனை விதத்துக்கும் அல்லாஹ்வோட தூதருக்கும் தெரிஞ்ச ஒரே மொழி என்ன மொழி? அரபு மொழி மட்டும்தான். அரபை தவிர ஒண்ணுமே தெரியாது. இங்க நம்ம ஆளுக்கு, நம்ம அப்பா பாட்டனுக்கு தமிழை தவிர ஒண்ணும் தெரியாது. இப்ப ரெண்டு மனிதர்கள் சந்திக்காங்க, ஒரு இந்திக்காரன் ஜாமான் விற்க வந்தா அவன் எப்படி நீங்க வியாபாரம் பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. அவன் இத்தனை ருபியாமா நம்ம என்ன சொல்றான்னு தெரியாது, வியாபாரமா ஒண்ணுமே புரியாது, சைகை தான், ஊமச்சாடை தான், அதை வச்சுதான் வியாபாரம் பண்றோம். அதே மாதிரி சகாபாக்கள் இங்க வந்து வியாபாரம் பண்ணாங்களா? பெட் வைக்க வந்தாங்களா? போர் வைக்க வந்தாங்களா? வியாபாரத்தோடயும் வந்தாங்க. அதை விட முக்கியம் வந்ததோட நோக்கம் இந்த ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்க்கணும். சொன்னது யாரு? அல்லாஹ்வோட தூதர். அதுக்காண்டி வந்தாங்க. அப்படி வந்த சகாபாக்கள் இங்க தங்கி இஸ்லாத்தை எடுத்து சொல்றாங்க. எந்த மொழியில?
அவங்களுக்கு தெரிஞ்ச தாய்மொழி அரபு மொழி தான், நமக்கு தெரிஞ்சது தமிழ் மொழி தான். இதை தாண்டி அவங்க எப்படி பேசியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. இதையும் தாண்டி அல்லாஹ் அவங்க மனசுல அந்த கைதாரம் மூலியமாவோ சைகை மூலியமாவோ புரிய வைக்கிறான். புரிய வச்சு பொண்டாட்டி பிள்ளைகளை இழந்து, இல்ல பொண்டாட்டி பிள்ளைகளை கூட்டு வந்து இங்க கொண்டு வந்து ஏகத்தை சேர்த்தான். அல்ஹம்துலில்லாஹ், நீங்க நம்ம எல்லாரும் இஸ்லாத்தை பின்பற்றக்கூடியவங்களா இருப்போம். இஸ்லாம் நமக்கு கிடைச்சிருச்சு. ஆனா அதுக்கு அவங்க செஞ்ச தியாகத்தை யோசிச்சு பாருங்க, எவ்வளவு கஷ்டப்பட்டு வந்திருப்பாங்க. சரி, அதை விடுங்க. இப்ப நம்ம வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறோம், பெரும்பாலான மக்கள் போவோம். நம்ம முஸ்லிம்கள் முக்கால்வாசி பேர் போறோம் வெளிநாட்டு வேலைக்கு. இன்னைக்கு இன்றைய காலகட்டத்துல 2025வது வருஷத்துல சம்பாதிக்க என் குடும்பத்துக்காண்டி நான் சம்பாதிக்க போறேன். ஏர்போர்ட்ல குடும்பமே வந்து நின்று கட்டி நின்று அழுகும். அதையும் கூட ஸ்டேட்டஸ் எடுத்து போடுவாங்க நிறைய பேர், அது வேற விஷயம். அழுகும். எதுக்கு? வெளிநாட்டுக்கு தானே போறேன், வேலை பார்க்க தானே போறேன், அதுவும் சொந்த விஷயத்துக்காண்டி போறோம். அதுக்கே குடும்பம் நின்று அழுகும். போறீங்களே, எப்போ வருவீங்கன்னு தெரியாத. நல்லா தெரியும், கான்ட்ராக்ட் 2 வருஷம் தான். 2 வருஷத்துக்கு ஒரு வர கம்பெனி இருக்கு, ஒரு வருஷத்துக்கு ஒரு வர கம்பெனி இருக்கு, சிலவங்களுக்கு 6 மாசத்துக்கு வர கம்பெனி இருக்கு. ஆனாலும் அந்த பிரிவை தாங்க முடியல. சம்பாதிக்கத்தான் போறாரு, அவர் வீட்டுக்கு தான், அவங்க வீட்டுக்கு தான், பொண்டாட்டி பிள்ளைக்கு தான் சம்பாதிக்க போறாரு. ஆனா அந்த பிரிவை கூட தாங்க முடியாம ஏர்போர்ட்ல கட்டி பிடிச்சு அழுவோம். உலக விஷயத்துக்கு சம்பாதிக்க போறதுக்கே இந்த நிலைமை. நம்ம என்ன ஏகத்துவத்தை சொல்றதுக்கு சவுதி அரேபியாவுக்கு போறோம், துபாய்க்கு போறோம், மஸ்கட்டுக்கு போறோம், பணம் சம்பாதிக்க, இந்த உலக விஷயத்துல பணம் சம்பாதிக்க போறோம். அதுக்கு எவ்வளவு அசௌகரியம். பிளைட்டை கரெக்டா இது பிடிச்சிடணும், கஷ்டம் நம்ம போயிடணும். அதை விட முக்கியம் அங்க போய் இறங்கணும்னா நமக்கு மொழி பிரச்சனை வரும். நம்ம தமிழ் அங்க அரபி எப்படி பேசுவோம்? வேற வழி இல்லை, வேலைக்காண்டி சகிச்சுக்கிடுவோம். ஏன் கஷ்டப்பட்டு அங்க பொண்டாட்டி பிள்ளைய எல்லாத்தையும் இழந்து போறோம். அங்க போனா அதோட நோக்கம் எதுக்காண்டி போறோம்? மறுமைக்காண்டி போறோமா? பணம். அந்த பணத்துக்காண்டியே ஒரு சில கம்பெனில அல்லாஹ்வுடைய கிருபை சொன்ன விசாவே கிடைச்சிரும், சொன்ன வேலையை கொடுத்துருவாங்க. ஒரு சில இடத்துல ஒட்டகத்தை மேய்க்க போடுவான், ஒரு சில இடத்துல பேச்ச மரத்துல ஏற விடுவான். எத்தனை சோதனை நம்ம பார்த்திருக்கோம், கேள்விப்பட்டிருக்கோம். இது எல்லாமே இந்த கஷ்டம், இந்த துன்பம், இதெல்லாம் எதுக்கு? நம்ம போறதெல்லாம் எல்லாம் உலக விஷயத்துக்கு தான். அதை விட முக்கியம் நம்ம ஆளுங்களுக்கு முக்கியமான பிரச்சனை உணவு பிரச்சனை. இங்க நம்ம எல்லாம் சட்டி சோறு சாப்பிட்டு பழகிருப்போம், அரிசி சோறு. அங்க போனோம்னா கிடைக்கிறது என்ன கிடைக்கும்? குப்பூசுன்னு சொல்லக்கூடிய கோதுமை ரொட்டி தான் கிடைக்கும் மேக்சிமம். இல்லைன்னா பருப்புல தால்னு சொல்லி அது கிடைக்கும். அதை தவிர வேற எதுவும் கிடைக்காது. சிலவங்களுக்கு அந்த உணவு ஒத்து வரலன்னு பல பேர் திரும்பி வந்திருக்கான், வந்திருக்கோம், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்? அங்க மொழி பிரச்சனை இருக்கு, உணவு பிரச்சனை இருக்கு, கிளைமேட் பிரச்சனை இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி ஜெயிக்கணும் வாழ்க்கையில. இருக்கத்தான் செய்யும், வருஷ கணக்கில் இருக்கும். எதுக்கு? இந்த உலகத்துல பணம் கிடைக்குங்கிற அந்த ஒரு காரணத்துக்காண்டிய பொண்டாட்டி, பிள்ளைய, அத்தா, அம்மா, வயசானவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு உலக விஷயத்துக்கு போறதுக்கே நம்ம இவ்வளவு இது பண்றோம்னா, சத்திய சகாபாக்கள் ரசூலுல்லாஹி சொன்ன ஒரே காரணத்துக்காண்டிய வாகனம் இன்னைக்கு பிளைட்ல போறதுக்கே நமக்கு அவ்வளவு உடம்பு வலிக்கும். ஒரு தடவை பிளைட்ல போயிட்டு வந்துட்டா அவ்வளவு உடம்பு வலிக்கும். பஸ்ல போயிட்டு வந்தா அவங்க வந்தது பூரா ஒட்டகம் குதிரை தான். அப்ப அதுல வந்திருந்தா எவ்வளவு உடம்பு வலிச்சிருக்கும், எத்தனை சௌகரியங்களை அசௌகரியங்களை சந்திச்சிருப்பாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி நம்ம ஊர்ல வந்து ரொட்டி கோதுமை ரொட்டி சாப்பிட்டு பழகிறவங்களுக்கு என்ன கிடைச்சிருக்கும்? ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. இதெல்லாம் எதுக்கு? அல்லாஹ் சொன்ன, அல்லாஹ்வோட தூதர் சொன்ன அந்த மறுமை வெற்றிக்கு அவங்க செஞ்ச தியாகம், அவங்க குடும்பத்தை விட்டு வந்தது, அவங்க பழகுன ஊரை விட்டு வந்தது, அவங்க பழகுன தேசத்தை விட்டு வந்தது, மொழி பிரச்சனை, இப்படி பல பிரச்சனைகள் பல சிக்கல்களை தாண்டி இன்னைக்கு இஸ்லாம் வந்து சேர்ந்துருக்குன்னா சகாபாக்களோட தியாகம் தானே. தியாகத்துல தான் இந்த இஸ்லாம் வளர்ந்தது. அதே சமயம் எதிர்ப்புலையும் தான் வளர்ந்தது. எதிர்க்கிறதுக்கு ஆள் இருக்கும், எல்லா ஊர்லயும் எல்லா நாட்டிலையும் எல்லா மொழியிலும் இருக்கும், இல்லைன்னு நம்மளால சொல்ல முடியாது. அப்படி சகாபாக்கள் வந்து இஸ்லாத்தை கொண்டு வந்து இன்னைக்கு அல்லாஹ்வோட கிருபையில நம்ம ஏகத்துவத்தை நோக்கி வந்துட்டு இருக்கோம். 1980ல மார்க்கறிஞர் பிஜே வந்து சொன்னதுக்கு அப்புறம் ஏகத்துவம் தமிழ்நாட்டுல அல்லாஹ் அவர் மூலியமா ஏகத்துவ புரட்சி உண்டு பண்றான். உண்டு பண்ணி இன்னைக்கு அல்லாஹ்வோட கிருபையில நம்ம தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத்து, ஜாக்கு, தமுன்கள் பல அமைப்புகளை உருவாக்கியாச்சு. உருவாக்கி கடைசியில தேசிய தௌஹீத் பேரவைன்னு அதில் இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் இன்னைக்கு ஏகத்துவம் சொல்லக்கூடிய ஏகத்துவவாதிகள் ஒரு பிரச்சாரத்துக்கு போட்டா போறதுக்கு மனசு வருதான்னு பார்த்தா பல பேருக்கு வர மாட்டேங்குது. என்ன பாய் எங்களுக்கு பயான் அங்க கொண்டு போடுறீங்க, இருக்கிறதுலே கடைசி தென் தமிழகம் குமரி அங்க கொண்டு போறீங்க பாய், அங்க எப்படி பாய் நாங்க வர முடியும்? ஏன் போறது நம்ம ஏன் மறுமை விஷயக்காண்டி போறோம், மறுமைக்காண்டி தான் போறோம், நல்லா தெரியும். ஆனா இன்னைக்கு அந்த ஒரு தியாகம் கூட பண்றதுக்கு மனசு வர மாட்டேங்குது. சரி, ஒரு தெருமுனை பிரச்சாரம் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் பிரச்சாரம் பண்ணா போதுமா? சரி, தெருமுனை பிரச்சாரம் பண்ணுவோம் வாங்க பாய் அப்படின்னு கூப்பிட்டா, பாய் கடையில ஆள் இல்லை, வீட்டுல நான் ஜாமான் வாங்கி கொடுக்கணும், பிள்ளைய ஸ்கூல்ல கொண்டு போய் விடணும். அப்ப இதெல்லாம் என்ன? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. சகாபாக்கள் செய்த தியாகத்துக்கும் அவங்களும் மனுஷங்க தான், அவங்க அல்லாஹ்வோட தூதர் கூட கிடையாது. அல்லாஹ்வோட தூதர் நேர்ல பார்த்த ஒரு சமுதாயம், அவ்வளவுதான். அவங்களும் நம்மள மாதிரி மனிதர்கள் தான். அவங்களுக்கும் பொண்டாட்டி பிள்ளை இருக்கு, அவங்களுக்கும் ஆசை பாசம் இருக்கு, அவங்களுக்கும் தொழில்துறை இருந்துச்சு. பல முறை ஹதீஸ்ல நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, இந்த கல்யாண மகர் கொடுத்து தான் கல்யாணம் முடிக்குங்கிறதுக்கு ரசூல் அலைஹிஸ்ஸலாம் கூட அப்துல் ரஹ்மான் அவுஃப் ஹதீஸ். அவர்லாம் யாரு? மக்கால இருந்து மதீனாவுக்கு ஹிஜ்ரத் பண்ணி வந்தவர். அப்படி வந்தவங்கள ரசூல் அலைஹிஸ்ஸலாம் என்ன பண்ணாங்க, ஒவ்வொரு ஆளையும் மதீனாவாசியோட சேர்த்து சேர்த்து விட்டாங்க. அப்படி விடும்போது அன்னைக்கு மதீனால இருந்த அன்சாரிகள் சொல்லக்கூடியவங்க இவங்களுக்கு ஹிஜ்ரத் பண்ணவங்களுக்கு வீட்டுல பாதி, வாசல்ல பாதி, சொத்துல பாதி கொடுத்தாங்க. அப்படி வந்ததுலயே அப்துல் ரஹ்மான் அவுஃப்ங்கிற ஒரு தோழரு அவரை கொண்டு போய் ரசூல் அலைஹிஸ்ஸலாம் ஒரு மதீனாவாசியோட சேர்த்து விடுறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, எனக்கு வீடு மட்டும் தங்குறதுக்கு இடம் மட்டும் போதும், எனக்கு சொத்து சுகம்லாம் நீங்க தர வேண்டாம், இந்த ஊர்ல மார்க்கெட் பஜார் எங்க இருக்குன்னு மட்டும் சொல்லுங்க, நான் பாத்துக்கிறேன்னு சொல்லி அவர் பஜார்ல வந்து தனியா கடை வச்சு எந்த அளவுக்கு முன்னேறிட்டாருன்னா, மதினால இருக்கிற டாப் 10 பணக்காரங்கள ஃபர்ஸ்ட் இடத்துல இருக்காரு அவர். அந்த அப்துல் ரஹ்மான் அவுஃபுங்கிறவரு ஒரு நாள் சாயந்தரம் வாக்கிங் வராரு, ரசூலுல்லாஹி வாக்கிங் போறாங்க. போகும்போது ரசூலுல்லாஹி பார்த்து சலாம் அலைக்கும் அலைஹிஸ்ஸலாம், என்ன அப்துல் ரஹ்மான் அவுஃப் உன் சட்டையில ஒரு மாதிரி மஞ்சள் திரவியம் வாசம் தூக்குதே என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹி கேட்காங்க. கேட்டோன்னே அவரு வேற ஒன்றும் இல்லை, நேற்று போனேன் ஒரு கல்யாணம் சொன்னேன் அப்படிங்கிறது. யார்கிட்ட? அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட. அசரத்துக்கெல்லாம் அசரத்து, அந்த சவுதி மொத்த அரபு தேசத்துக்கும் ஜனாதிபதி அவர்கிட்ட சொல்றாங்க, சாதாரணமா சொல்றாங்க. யாரு? அப்துல் ரஹ்மான் அவுஃப் சொல்றாரு, சும்மா போனேன் ஒரு கல்யாணம் முடிச்சு வந்தேன். அப்படியா, சரி ரைட்டு, ஒரு விருந்து கொடு அப்படின்னு சொல்லிருந்தாங்க. இதுல இருந்து என்ன தெரியுது நமக்கு? அதாவது அவ்வளவு பெரிய தூதர், அல்லாஹ்வுடைய தூதர், அந்த நாட்டோட ஜனாதிபதி அவங்ககிட்ட கூட சொல்லாம திருமணம் முடிஞ்சிருக்காங்க. இது வந்து இந்த வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கிறது இந்த சம்பவத்தை பல முறை நம்ம சொல்லியிருக்கோம். இதுல எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அவர் அந்த மதீனால அவ்வளவு பெரிய தொழிலதிபர், அப்படி இருந்தவர், அவங்களுக்கு தொழில்துறை இருக்கத்தானே செய்யுது. ஆனா நம்ம இன்னைக்கு என்ன பண்றோம்? ஒரு சாதாரண அற்பத்திலே அற்பமான இந்த உலகம், இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது, நல்லா தெரியும். தெரிஞ்சிருந்தும் நம்ம என்ன செய்யறோம்? நமக்கு இந்த ஏகத்துவத்துக்கு போகணும்னா, மார்க்க விஷயத்துக்கு போகணும்னா கொஞ்சம் அப்படியே வலிக்குது. உலக விஷயத்துக்கு ஒரு 6 நாள் உலக விஷயத்தை பார்த்து ஒரு நாள் அல்லாஹ்வோட பாதையில இல்ல மார்க்கத்துக்காண்டி நம்ம வரணும்னா எல்லாருக்கும் என்ன பண்ணுது, ஏகத்துவம்லாம் பேசிடுறோம். ஆனா இதுல இன்னும் ஒரு சைக்காலஜியான ஒரு விஷயம் இருக்குன்னா, எல்லா ஏகத்துவவாதிகளுக்கும் இதை அடைக்க எல்லாருக்கும் குறிப்பிட்டு சொல்ல எல்லாத்துக்கும் நமக்கு அல்லாஹ் வந்து நேர்வழி கொடுத்துட்டான். ஏன்னா ஒரு காலத்துல நம்ம தர்காவாதி மதவாதிகளாக தான் நம்ம இருந்தோம். நமக்கு அல்லாஹ் ஏகத்துவம் கொடுத்துட்டான், நம்ம கண்டிப்பா சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஏகத்துவத்துல இருக்கிறது மட்டும் இங்க சொர்க்கத்துக்கு போக முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல அதுக்கு தான் கரெக்டா ஆப்பிக்கிற மாதிரி ஒரு இடத்துல வசனம் சொல்றான், நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான். எதுக்கு இது? சகாபாக்களை சொன்னது, அப்போ இறங்கின வசனம் தான் அது. உலகம் அழிகிற வரைக்கும் அந்த வசனம் எல்லாத்தையும் கட்டுப்படுத்தும், நமக்கு பொருந்தும். நீங்கள் சிறந்த சமுதாயமாக இருக்கிறீர்கள், ஏன் தெரியுமா? நீங்க தான் நன்மை ஏவி தீமையை தடுக்கிறீர்கள் அப்படின்னு அல்லாஹ் நம்மளை பார்த்து சொல்றான். இந்த வசனத்துக்கு என்ன அர்த்தம்? நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும். எப்ப தடுக்க முடியும்? அவங்கவுங்க அவங்க வேலையை பார்த்துட்டு வீட்டுல ஏகத்துவத்தோட 5 வேளை தொழுதுட்டு இருந்தா தடுத்துடலாமா? ஒரு ஊருக்குள்ள வரதட்சணை மேலோங்கி இருக்கும், அது தீமை. அந்த தீமை தடுக்கணும்னா எப்படி இப்ப கல்யாணத்தன்னைக்கு போய் தடுக்க முடியுமா? அந்த மக்கள் மனசுல வந்து விதைய போடணும். வாரம் வாரம் ஒரு தெருமுனை பிரச்சாரம், ஒரு தெருமுனை கூட்டம், வரதட்சணை ஒழிப்பு கூட்டம், இப்படின்னு போட்டா தான் நடக்கும். அப்படி போடணும்னா யார் வரணும்? ஒரு ஆள் மட்டும் போய், நான் மட்டும் பேசுற ஆள் மட்டும் போய் நின்னு பேச முடியுமா? ஒரு ஆள் மைக்க தூக்கி வரணும், ஒரு ஆளு கூட சப்போர்ட்டுக்கு வண்டியில வரணும், இதெல்லாம் வரணும்ல.
யார் வருவா? இந்த ஏகத்துவத்தை புரிஞ்சுக்கிட்ட நம்மளே வரலன்னா மத்த யார் வருவா? பல ஊர்கள்ல பல கிளைகள்ல நான் சந்திச்ச கேட்டறிஞ்ச பிரச்சனை என்னன்னா இதான். தௌஹீத் பிரச்சாரத்துக்கு போகணும்னால காரண காரியங்கள் உலக விஷயங்கள் தான் முன்னாடி வந்து நிக்குது. எனக்கு அவ்வளவு தூரம் போடாதீங்க, நான் போக முடியாது, எனக்கு பக்கத்துல போடுங்க அப்படிங்காங்க. இதெல்லாம் வந்து தியாகத்தை வந்துருமா? சகாபாக்கள் பண்ண தியாகத்துல நம்ம 100% அவங்க பண்ணிருக்காங்கன்னா அட்லீஸ்ட் ஒரு 10% இந்த மார்க்கத்துக்காண்டி நம்ம என்ன செஞ்சோம்? ஒரு துரும்பெடுத்து போடுறது கூட நம்ம யோசிக்கிறோம். ஏகத்துவம் நமக்குள்ள வந்துருச்சுன்னா அந்த ஏகத்துவம் அடுத்த போய் சேர வேண்டாமா? இன்னும் ஏகத்துவம் சென்றடையாத பல கிராமங்கள், பல ஊர்ல பல முஸ்லிம்கள் இருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? கண்முன்னாடி பார்க்கத்தான் செய்றோம். இன்னமும் பொட்டல்புதூர் தர்கா, நாகூர் தர்காலும் கூட்டம் வருது. அது எதை காட்டுது? 80ல இருந்து பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம். தௌஹீதோட கோட்டை நாங்க தான் தௌஹீதுக்கே அத்தாரிட்டி நம்ம பேசுறோம். இன்னமும் தர்காக்கள்ல ஆட்டம் பாட்டம் சந்தா கூடு கூட்டம்னு வருது. அது எதை காட்டுது? நம்ம இன்னும் ஏகத்துவத்தை சரியா போய் கொண்டு சேர்க்கல, சேராத மக்கள். அதனாலதானே தர்காவுக்கு போறான். இணை வைக்கிறது எவ்வளவு பெரிய பாவம், அது நிரந்தர நரகங்கிற அந்த ஒரு விஷயத்த ஆள் மனசுல கொண்டு அவனுக்கு போடணும்ல. போடக்கூடிய வேலை யாரு? ரசூலுல்லாஹ் என்ன சொன்னாங்க? மக்களே, இங்க வந்த மக்களே, வராத மக்கள்கிட்ட போய் சொல்லுங்க, அவங்க உங்களை விட நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்கன்னு சகாபாக்களை தான் சொன்னாங்க இல்லையா? அதே மாதிரி சொன்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அப்ப நம்ம முன்னாடி இங்க வந்த மக்கள், ஏகத்துவத்தை புரிஞ்சு வந்த மக்கள், வராத மக்கள், தர்கா வழிபாடு, சந்தன கூடு, அப்புறம் பில்லி சூனியம், இப்படி நம்பிக்கிட்டு இருக்கு இஸ்லாத்துக்கு ஏகத்துவத்துக்கு வராத மக்கள் இருக்காங்க இல்லையா? அவங்களுக்கு போய் எடுத்து சொல்றது யார் கடமை? நம்ம கடமை தானே. அப்ப அந்த கடமையை நம்ம நிறைவேற்றணும்னா என்ன செய்யணும்? தியாகம் பண்ணணும். தியாகம் பண்ணாதான் இஸ்லாம் வளரும், ஏகத்துவம் வளரும். அப்ப அதை விட்டு விட்டு எப்ப பாரு நம்மளுடைய நினைப்புக்குள்ள உலக விஷயம் தான் வருது. அப்ப சகாபாக்களோட வரலாறு படிக்கிறது கேட்கறது சும்மா டைம் பாஸுக்கு இல்ல. அவங்களும் நம்மள மாதிரி மனுஷர்கள், அவங்களுக்கும் சூப்பர் சக்தி எல்லாம் கிடையாது. அல்லாஹ்வோட ரசூலே சாதாரண மனிதர் தானே, தூதரை தவிர மற்றபடி வேற ஒன்றும் கிடையாது. அல்லாஹ் பல முறை குர்ஆன்ல சொல்லி காட்ட சொல்றான். எனக்கு மனிதர், எனக்கு வஹியை தவிர வேற ஒண்ணுமே கிடையாது, எனக்கு சிறப்பு சக்தி எல்லாம் கிடையாது. நான் சொன்னோன்னு மானம் பொழிந்துடாது, நான் சொன்னோன்னு பயிர் விளைஞ்சிடாது. ரசூலுல்லாஹ் எந்த சொல்லியிருக்காங்க? பல முறை சொல்லியிருக்காங்க. அல்லாஹ்வோட தூதருக்கு அந்த சக்தி கிடையாது போது சகாபாக்களுக்கு மட்டும் சூப்பர் பவர் இருக்குமா? அவங்க நம்புனாங்க. அல்லாஹ்வோட தூதர் சொன்ன அந்த மறுமைய, அந்த மறுமைக்கு கிடைக்கிற கூலியை நம்புனாங்க. நம்ப போய் தான் அன்னைக்கு ரசூலுல்லாஹ் சொன்னதுக்காண்டி வந்தாங்க, இங்க கஷ்டப்பட்டாங்க, இஸ்லாத்தை எத்தி வச்சாங்க, ஏகத்துவமும் வளர்ந்துச்சு. அப்ப நம்ம வந்து சகாபாக்களோட வரலாறை கேட்டுட்டு எனக்குன்னு போக கூடாது. நம்மளும் முடிஞ்ச அளவுக்கு ஒரு தியாகத்தை பண்ணணும். நம்ம இந்த நமக்கு கிடைத்த இந்த ஏகத்துவம், நம்ம சொர்க்கத்துக்கு போறோம். அதே மாதிரி நம்ம கண்ணு முன்னாடி ஒரு சகோதரன் நரகத்துக்கு போறான், அவனை தடுக்கணும். அல்லாஹ்வும் நமக்கு கட்டளை இருக்கான், நன்மையை ஏவுங்க தீமையை தடுங்காங்க. அவன் செய்யற தீமையை தடுக்கணும் இல்ல.
நன்மை ஏவணும்ல. அப்ப அதுக்கு நம்ம கொஞ்சம் தியாகம் பண்ணணும். உலக விஷயத்துல இருந்து அந்த நப்சை கொஞ்சம் அப்படி காட்டி வச்சுட்டு வாரத்துல 6 நாள் உலகத்துக்கு கொண்டாட்டி பிள்ளைகளுக்கு நான் வேலை பார்த்தேன்னா ஒரு நாள் மார்க்கத்துக்காண்டிய, மறுமைக்காண்டிய, சொர்க்கத்துக்காண்டிய அப்படி தியாகம் பண்ணி வந்தா தான் இந்த ஏகத்துவம் எல்லா பக்கமும் போகும். அப்பதான் நம்ம தியாகத்துல வளர்ந்த இஸ்லாம்ங்கிற அந்த வார்த்தைக்கு அர்த்தமும் கிடைக்கும். அப்ப அப்படி தியாகம் செய்யக்கூடிய நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிதாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அஸ்ஸலாமு அலைக்கும். தியாகத்தில் வளர்ந்த ஏகத்துவம்ன்ற தலைப்புல ஃபர்ஸ்ட் முறையில பார்த்தோம். நம்ம சகாபாக்கள் அளவுக்கு இல்லாட்டாலும் ஓரளவுக்கு தியாகம் பண்ற நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். ஆனா அதே சமயம் நிர்வாக செட்டப்னு ஒன்று இருக்கு. எல்லா ஜமாத்துலயும் எல்லா இதுலயும் இருக்கு. பொதுவா இந்த ஏகத்துவத்தை வந்தோடனே ஒரு தலைமை, மாவட்டம், கிளைன்னு இருக்கும். அப்படி இருக்கும்போது பெரும்பாலும் நான் பார்த்த வரையில இந்த மாவட்டங்கள்ல மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. பேச்சாளராக இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், அவங்களுக்கு மட்டும்தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. தவிர இந்த கிளைகள் சொல்லக்கூடிய கிளைகள்னா ஒரு 10 பேர் இருக்கிற மாதிரி இல்லை, பல ஊர்களில் ஒருத்தர் 2 பேர். குறிப்பிட்டு சொல்றதா இருந்தா இப்ப சங்கரன் கோயில், பொட்டல் புதூர், செங்கோட்டை அப்படின்லாம் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ஆள் தான் இருக்காங்க கிளையில. இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஆளுகளுக்கு நம்ம ஏகத்துவம்னு பேசுறோம், ஏகத்துவம் எல்லா பக்கம் போகணும்னு சொல்றோம் இல்லையா? அதுல நிர்வாக சிக்கலும் இருக்கு. என்ன பண்றாங்கன்னா அந்த மாதிரி 1-2 இருக்கிற மக்களுக்கு இந்த மாவட்டத்துல, நான் குறிப்பிட்ட இடத்துல பொதுவா எல்லா மாவட்டத்திலையும் கிளைகள், அதாவது பழைய கிராமங்கள்ல இருக்கக்கூடிய கிளைகளுக்கு சரியான சப்போர்ட் கிடையாது. காரிகள் அனுப்புறது கிடையாது. அவங்க சொன்னாலும் அவங்க சொல்ற கோரிக்கையை காது கொடுத்து கேட்கறது கிடையாது. பல விஷயங்கள் இருக்கு. இதெல்லாம் சரி பண்ணணும். இன்ஷால்லா வரக்கூடிய செயற்குழுல இதை பத்தி நம்ம பேசுவோம், கண்டிப்பாக எடுத்து சொல்லுவோம். அதே சமயம் அவங்களும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாதான், இந்த 1-2 இருக்கிறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாதான் வளரும். அதை விட்டு மாவட்டத்துல எங்கிட்ட 6 கிளை இருக்கு, எங்க மாவட்டத்துல 7 கிளை இருக்கு, 10 கிளை இருக்குன்னு சொல்றதுல ஒரு பிரச்சனை இல்லை. ஏன் ஆல்ரெடி நீங்க ஆல்ரெடி ஏகத்துவத்துல இருக்கீங்க. 6 கிலோ வைக்கிறது ஒன்றும் பெருமை கிடையாது. நம்பருக்கு வந்து இஸ்லாம் கிடையாது. அதை தாண்டி 1-2 சகோதரர்கள் ஏதோ இந்த ஏகத்துக்காண்டி மறுமையில ஜெயிக்கணுக்காண்டி நிற்கான் இல்லையா, அவனுக்கு தான் கொண்டு போய் சேர்க்கணும். அப்படி நீங்க சப்போர்ட் பண்ணாதான் அவன் ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்ப்பான். அப்படி ஏகத்துவத்தை கொண்டு போய் சேர்த்தா தான் எல்லா மக்களும் நாளைக்கு இன்ஷா அல்லாஹ் மறுமைக்கு போகக்கூடிய வழி லேசாகும். அப்படி ஏகத்துவத்தை எடுத்து சொல்ற நன்மக்களாக அல்லாஹ் உங்களை என்னை ஆக்கி அருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.